வணக்கம். ஃபர்ஸ்ட் நாம ஜெயிக்கணுன்ற நமக்கு முதல்ல அந்த தைரியம் வரணும், புரியுதுங்களா? நிறைய தோத்தாச்சு, நான் நிறைய தோத்துருக்கேன். நான் என் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லுவேன், நான் எதுவுமே ஜெயிச்சதில்லை அப்படின்னு. ஸோ ஹார்ட் ஒர்க் வந்து ரொம்ப முக்கியங்க. 10 வாட்டி கூட தோக்கலாம், ஆனால் அதில் வந்து நம்மளால முடியும், நான் பண்ணுவேன், என்னால் நம்பிக்கை இருக்கு அப்படின்னு உங்களுக்கு எப்போ நம்ம வருதோ கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. என்னால் முடியாது முடியாதுன்னு நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்குனீங்கன்னா அது முடியாமலே போயிடும், சரிங்களா? ஸோ முடியும், நான் ஜெயிப்பேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டு தோத்தோன்னா ஒரு 2 நாள் உட்காந்து அழுவுங்க, ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சது நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டிங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க. திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. நான்லாம் தோத்துட்டு தான் இருந்தேன், அதான் சொல்லிட்டு இருக்கேனே. ஸோ தைரியமாக இருங்க, ஸ்ட்ராங்காக இருங்க. இதுதான் நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன். யாருக்கும் எந்த பதிலும் நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, உங்களுக்கு முக்கியம் இல்லாதவங்க கிட்ட.